தலைவலி, தளபதி தளபதினோட தலைவலிக்குதாமா. எங்கே போனாலும் உன் வீடியோ பார்த்து எங்களுக்கு தலைவலி. உங்ககிட்ட இருந்த அணில் குஞ்சு ஊரா இப்போ யார்கிட்ட இருக்குன்னு தெரியுமா? குஞ்சு இருக்கா என்னன்னு தெரியல. vanakamda mapla, தேனியிலேருந்து யாத்தாடி இந்த யார் அண்ணன் சீமான் அண்ணன், எங்கள் அண்ணன் நல்ல மனுஷன். ஒரு நேரம் என்ன பண்ணுவார்னா நல்லா பேசுவார், ஒரு நேரம் பேசுகிறது எனக்கு புரியவே மாட்டுது. ஆரம்பத்தில் தளபதி அண்ணன் விஜய் வரும்போது தம்பி வரட்டும், நல்ல விஷயம், அவர் அரசியலில் இளைஞர்கள் வரணும் அப்படின்னு சொன்ன சீமான் அண்ணே இன்றைக்கி என்ன பயம் வந்துருச்சா என்னன்னு தெரியல. ரெண்டு ஆறவங்களை வாழ வைக்கணும், வந்து பார்க்கட்டும், களத்தில் இறங்குங்க, எல்லாருமே இறங்குங்க, அரசியல்வாதி எல்லாருமே இறங்குங்க, அவர் இளைஞர்கள் மூலியமாக இறங்கட்டும். ஆ? தலைவலி, தளபதி தளபதினோட தலைவலிக்குதாமா. இவருக்கு ஏன் தலைவலிக்குது? அனாசின் மாத்திரை வாங்கி முழுங்க வேண்டியதானே டக்குன்னு. எங்கே போனாலும் உன் வீடியோ பார்த்து எங்களுக்கு தலைவலி, பயங்கரமாக தலைவலி. அது என்னமோ சொன்னீங்க அந்த அணில் குஞ்சு, அணில் குஞ்சை பற்றி உனக்கு என்னென்ன தெரியும்? அணில் குஞ்சு என்னன்னு தெரியுமா? அந்த அணில் குஞ்சுக்கு வளர்த்து பாரு, பால் ஊற்றி வளர்த்து பாரு, அந்த அணில் குஞ்சு ஓம் பின்னாடியே வரும். உங்ககிட்ட இருந்த அணில் குஞ்சு ஊரா இப்போ யார்கிட்ட இருக்குன்னு தெரியுமா? நீ சரியில்லைங்கிறதுனால தளபதி அண்ணன் விஜய் அண்ணன்ட்ட இருக்க அந்த அணில் குஞ்சு. காரணம் என்னென்னா அணில் குஞ்சுக்கு வந்து தளபதி விஜய் அண்ணன் பால் ஊற்றி வளர்த்ததுனால ஓடிடுச்சு. உங்ககிட்ட இப்போ அணில் குஞ்சு கூட இல்லை, குஞ்சு இருக்கா என்னன்னு தெரியல, அணில் குஞ்சு கூட இல்லை எதுவுமே உங்ககிட்ட. தேவையில்லாமல் வந்து இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து யார் வேணாலும் வரலாம், ஜனநாயக நாடு. அவரை குத்தம் சொல்லி இவங்க நீங்கள் என்ன இதுக்கு மாநாட்டுக்கு, மனுஷ மாநாட்டுக்கு நீங்கள் இன்ன வரைக்கும் போடவே இல்லைண்ணே. மனிதர்கள் மாநாடுன்னு நீங்கள் போடவே இல்லை, மிருகத்துக்கு தான் போடுறீங்க. மாடு, பன்னி, நாய் இந்த மாதிரி மாநாடுக்கு தான் போய்கிட்டு இருக்க. அண்ணே சீமானண்ணே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே, உன் பேச்சு எனக்கு தமிழ் வார்த்தை பேச்சு பிடிக்கும்ண்ணே, உன்னை நான் குறை சொல்கிறேன்னு சொல்லல, அவங்களும் வரட்டும், இளைஞர்கள் வரணும்னு ஆசைப்பட்டுக்கிருக்கேன். அந்த அணில் குஞ்சுகளை பூரா பாதுகாப்பாக வச்சு இன்ன வரைக்கும் தளபதி அண்ணே கண்டிப்பாக அவர் பின்னாடியே வருதுன்னா அந்த அணில் குஞ்சுக்கு நல்லது செஞ்சுருக்காரு, அதை தெரிஞ்சுக்க. அசால்ட்டாக நினைக்காத அணில் குஞ்சை பற்றி. இன்னைக்கு உங்ககிட்டே இருக்க அணில் குஞ்சு ஊரா ஆம்பளை அணில் குஞ்சும் பெம்பளை அணில் குஞ்சும் எங்கே இருக்குது? தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் வீட்டில் இருக்குது. அது தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறேன், கொஞ்சம் பார்த்து பேசினேன். எலெக்ஷன் வரட்டும், எல்லாரும் இறங்குவோம், எல்லாரும் போட்டி போடுங்க, நல்லது செய்யுங்க மக்களுக்கு. அதைத்தான் நம்ம வேண்டுக்கிறேன். பார்ப்போம்னே அடுத்த வீடியோவில். vanakamda mapla, தேனியிலேருந்து.